நறுந்தொகை. கொடுங்கோல் மன்னர் வாழும் நாட்டின் கடும்புலி வாழும் காடு நன்றே. அக்கிரமமாக ஆட்சி புரியும் அரசன் வாழுகின்ற நாட்டில் வசிப்பதைவிடக் கடுமை உடைய புலி வாழுகின்ற காட்டில் வசிப்பது நல்லதாகும். கொடுங்கோல் ஆட்சி புரியும் கொற்றவன் மிருகத்தை விட இழிந்தவன் ஆகிறான். சான்றோர் இல்லா தொல்பதி இருத்தலின் தேன் தண் குறவர் தேயம் நன்றே. நிறைகுணம் வாய்ந்த மேலோர் இல்லாத பழைய ஊரில் வசிப்பதை விடவும் தேனை ஆராய்ந்து எடுப்பவர்களாகிய குறவர்கள் வாழுகின்ற தேசமாகிய மலைக்காடு வசிப்பதற்கு நல்லதாகும். பழமைச் சிறப்பு வாய்ந்த ஊராயினும் அங்குச் சான்றோர் இல்லையாயின் சிறப்பு வாய்ந்த ஊராயினும் அவ்வூரில் வாழ்வதில் பயனில்லை. ஓர் ஊருக்குப் பெருமை அங்குள்ள சான்றோர்களாலேயே.